தமிழக மக்கள் சார்பா, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பா, நான் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவனுங்கிறதால யார் அந்த சார் சீக்கிரம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க உதயநிதி ஸ்டாலின் சார்னு சொல்லி கேட்டு ஒரு கோரிக்கை விடுத்து ஒரு போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி முழுவதும் போஸ்டர் ஒட்டியிருந்தேன். இதுல என்ன தவறு? நான் உதயநிதி அவர்களை கேள்வி கேட்காம இவர் யாரை போய் கேள்வி கேட்பேன்? I am a voter of Chepauk Triplicane assembly constituency. Chepauk Thiruvallikeni சட்டமன்ற தொகுதியோட ஒரு வாக்காளன் நான். நான் உங்களுக்கு ஓட்டு போடாட்டியும் கூட ஒட்டுமொத்தமா சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியோட எம்எல்ஏ நீங்க தான் மிஸ்டர் உதயநிதி. எங்க தொகுதி மக்கள் தேர்ந்தெடுத்து தான் நீங்க எம்எல்ஏ ஆனீங்க. எம்எல்ஏ ஆனதால தான் நீங்க மந்திரி ஆனீங்க. மந்திரி ஆனதால தான் அடுத்த கட்டமா நீங்க வந்துட்டு துணை முதலமைச்சர் ஆனீங்க. நாங்க இல்லைன்னா எங்க சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி இல்லைன்னா நீங்க ஒண்ணுமே கிடையாது. மறுபடியும் சினிமாவுல துணை நடிகரா மட்டுமே நடிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. நாங்க தானே உங்களை எம்எல்ஏ ஆக்கி மந்திரி ஆக்கி துணை முதலமைச்சர் ஆயிருக்கோம் ஆக்கியிருக்கோம். You are responsible to us, you are accountable to us. நாங்க உங்களை தான் கேள்வி கேட்போம். என் தொகுதி மக்கள் சார்பா நான் வந்துட்டு ஒரு கோரிக்கை தானே விடுத்தேன். உங்களை நான் மரியாதை குறைவா வச்சு பேசணும்னா என்னோட நீங்க ரெண்டு வயசு மூணு வயசு பெரியவர், அதுக்காக நான் எப்போதுமே இந்த மரியாதை கொடுப்பேன். உங்களுக்கும் எங்களுக்கும் சித்தாந்த ரீதியா ஆயிரத்தி எட்டு வேறுபாடு இருக்கு. அதற்காக நான் உங்களை வந்துட்டு தவறா விமர்சனம் பண்ண மாட்டேன், அவமரியாதை பண்ண மாட்டேன். ஆனா நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் எங்களோட நண்பர்கள் அவங்கெல்லாம் அவங்கள தூண்டி விட்டு நீங்க போஸ்டரை கிழிக்க வச்சிருக்கீங்க. அப்படிதான் நாங்க சந்தேகப்படுறோம். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த சந்தேகம் உண்டு. உங்க உத்தரவு இல்லாம எப்படி சார் உங்க கட்சிக்காரங்க வந்துட்டு கிழிச்சிருப்பாங்க? வேற தொகுதியில இது நடந்திருந்தா நான் சொல்லல அவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். இது நம்ம தொகுதி மிஸ்டர் உதயநிதி, நீங்க சொல்லித்தான் அவங்க கிழிச்சிருப்பாங்கன்னு சந்தேகம் எங்களுக்கு வருது. நான் அதுல உங்களை வடா போடணும் பேசணும்னா, மரியாதை குறைவா பேசணும்னா, உங்களை பத்தி ஆயிரத்தி எட்டு வருது சோசியல் மீடியால, அந்த மாதிரி வார்த்தைகளை போட்டு நான் ப்ரிஃபிக்ஸ் சபிக்ஸ் எல்லாம் போட்டு நான் பேசுறேன்னா, உங்களை வந்துட்டு வேற வேற விஷயத்துல ஒழுக்கம் சார்ந்த விஷயத்துல தவறா யாராச்சும் சொல்றாங்களே அந்த மாதிரிலாம் நான் வந்துட்டு விமர்சனம் பண்ணி பேசுறேன்னா பண்ண மாட்டேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி எங்களை அப்படி வளர்க்கல. அடிப்படையில வந்துட்டு நான் ஒரு ஆர் எஸ் எஸ் காரன். அதனால ஆர் எஸ் எஸ் எல்லாம் அவமரியாதை யாரையும் பேச மாட்டோம், மரியாதை குறைவா நடந்துக்க மாட்டோம். எங்க இயக்கங்களுக்கு எங்களுக்கு அப்படிலாம் கத்துக் கொடுக்கல. நாங்க கேட்டது இதானே, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம், யார் அந்த சார் சீக்கிரம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க உதயநிதி ஸ்டாலின் சார், இதானே சார் கேட்டேன். அதனால திமுக நிர்வாகிகளே, கவுன்சிலர்களே, தொண்டர்களே, தயவு செய்து நீங்க கொஞ்சம் உங்களோட சிந்தனையை பயன்படுத்துங்க. தெளிவான சிந்தனையை வச்சு தெளிவா செயல்படுங்க. அவங்க சொல்றாங்கிறதுக்காக நீங்களும் சட்டவிரோதமா இந்த மாதிரிலாம் கிழிக்காதீங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவி அந்த கேம்பஸ் உள்ளவே திமுகவை சேர்ந்த ஞானசேகரன்ங்கிற ஒரு அயோக்கியனால வன்கொடுமை செய்யப்பட்டால் அந்த தங்கை. அது வந்துட்டு போலீஸ் கேஸ் ஆயிருக்கு.
அந்த தங்கை இவன் மட்டும் குற்றவாளி இல்ல, இவன் தவறான காரியம் பண்ணிட்டு இவனுக்கு ஒரு போன் வந்துச்சு, இவன் சார் சார்னு பேசினான் அந்த திமுக காரன் ஞானசேகரன். அப்புறம் அந்த சாருக்கிட்டே நீ கொஞ்ச நேரம் இருக்கணும், அவரு கூடவும் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படி சொன்னான் அப்படின்னு போலீஸ் சொல்லியிருக்கிறாங்க. இதைத்தான் நம்ம என்ன செய்யறோம், தமிழக மக்கள் சார்பா பாரதிய ஜனதா கட்சியின் சார்பா நான் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவனுங்கிறதால யார் அந்த சார் சீக்கிரம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க உதயநிதி ஸ்டாலின் சார்னு சொல்லி கேட்டு ஒரு கோரிக்கை விடுத்து ஒரு போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி முழுவதும் போஸ்டர் ஒட்டியிருந்தேன். இதுல என்ன தவறு? நான் உதயநிதி அவர்களை கேள்வி கேட்காம இவர் யாரை போய் கேள்வி கேட்பேன்? I am a voter of Chepauk Triplicane assembly constituency. Chepauk Thiruvallikeni சட்டமன்ற தொகுதியோட ஒரு வாக்காளன் நான். நான் உங்களுக்கு ஓட்டு போடாட்டியும் கூட ஒட்டுமொத்தமா சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியோட எம்எல்ஏ நீங்க தான் மிஸ்டர் உதயநிதி. எங்க தொகுதி மக்கள் தேர்ந்தெடுத்து தான் நீங்க எம்எல்ஏ ஆனீங்க. எம்எல்ஏ ஆனதால தான் நீங்க மந்திரி ஆனீங்க. மந்திரி ஆனதால தான் அடுத்த கட்டமா நீங்க வந்துட்டு துணை முதலமைச்சர் ஆனீங்க. நாங்க இல்லைன்னா எங்க சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி இல்லைன்னா நீங்க ஒண்ணுமே கிடையாது. மறுபடியும் சினிமாவுல துணை நடிகரா மட்டுமே நடிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. நாங்க தானே உங்களை எம்எல்ஏ ஆக்கி மந்திரி ஆக்கி துணை முதலமைச்சர் ஆயிருக்கிறோம் ஆக்கியிருக்கோம். You are responsible to us, you are accountable to us. நாங்க உங்களை தான் கேள்வி கேட்போம். என் தொகுதி மக்கள் சார்பா நான் வந்துட்டு ஒரு கோரிக்கை தானே விடுத்தேன். உங்களை நான் மரியாதை குறைவா வச்சு பேசணும்னா என்னோட நீங்க ரெண்டு வயசு மூணு வயசு பெரியவர், அதுக்காக நான் எப்போதுமே இந்த மரியாதை கொடுப்பேன். உங்களுக்கும் எங்களுக்கும் சித்தாந்த ரீதியா ஆயிரத்தெட்டு வேறுபாடு இருக்கு. அதற்காக நான் உங்களை வந்துட்டு தவறா விமர்சனம் பண்ண மாட்டேன், அவமரியாதை பண்ண மாட்டேன். ஆனா நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் எங்களோட நண்பர்கள் அவங்கெல்லாம் அவங்கள தூண்டி விட்டு நீங்க போஸ்டரை கிழிக்க வச்சிருக்கீங்க. அப்படிதான் நாங்க சந்தேகப்படுறோம். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த சந்தேகம் உண்டு. உங்க உத்தரவு இல்லாம எப்படி சார் உங்க கட்சிக்காரங்க வந்துட்டு கிழிச்சிருப்பாங்க? வேற தொகுதியில இது நடந்திருந்தா நான் சொல்லல அவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். இது நம்ம தொகுதி மிஸ்டர் உதயநிதி, நீங்க சொல்லித்தான் அவங்க கிழிச்சிருப்பாங்கன்னு சந்தேகம் எங்களுக்கு வருது. எங்களுக்கு கருத்து சுதந்திரம் இல்லையா? அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி கொடுத்த அரசியலமைப்பு சட்டப்படி எங்களுக்கு இந்த சுதந்திரம் இருக்கா இல்லையா ஒரு ஜனநாயக நாட்டுல? நான் அதுல உங்களை வாடா போடணும் பேசணும்னா, மரியாதை குறைவா பேசணும்னா, உங்களை பத்தி ஆயிரத்தி எட்டு வருது சோசியல் மீடியால, அந்த மாதிரி வார்த்தைகளை போட்டு நான் ப்ரீஃபிக்ஸ் சபிக்ஸ் எல்லாம் போட்டு நான் பேசுறேன்னா, உங்களை வந்துட்டு வேற வேற விஷயத்துல ஒழுக்கம் சார்ந்த விஷயத்துல தவறா யாராச்சும் சொல்றாங்களே அந்த மாதிரிலாம் நான் வந்துட்டு விமர்சனம் பண்ணி பேசுறேன்னா பண்ண மாட்டேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி எங்களை அப்படி வளர்க்கல. அடிப்படையில வந்துட்டு நான் ஒரு ஆர் எஸ் எஸ் காரன். அதனால ஆர் எஸ் எஸ் எல்லாம் அவமரியாதை யாரையும் பேச மாட்டோம், மரியாதை குறைவா நடந்துக்க மாட்டோம். எங்க இயக்கங்களுக்கு எங்களுக்கு அப்படிலாம் கத்துக் கொடுக்கல. நாங்க கேட்டது இதானே, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம், யார் அந்த சார்? சீக்கிரம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க உதயநிதி ஸ்டாலின் சார். இதானே சார் கேட்டேன்.
என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? ஏன் சார் உங்க கட்சிக்காரங்களை விட்டு இந்த மாதிரி கிழிக்க வச்சிருக்கீங்க? நான் மறுபடியும் சொல்றேன், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர்ஸ், திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் அத்தனை பேரையும் நான் மதிக்கிறேன். நீங்களும் ஒரு உணர்வோடு அந்த கட்சியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களை தப்பா வழி நடத்துது இந்த கட்சி. குறிப்பா அந்த கோபாலபுர குடும்பம், ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் உங்களெல்லாம் தப்பா வந்துட்டு உணர்ச்சி தூண்டி விட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னைக்கு உங்களுக்கு உண்மை தெரியுதோ கண்டிப்பா நீங்க இந்த கட்சியை விட்டு வெளில வந்துருவீங்க. திமுக இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளும் கவுன்சிலர்ஸும் அத்தனை தொண்டர்களும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு எழுதியிருக்கக்கூடிய வனவாசங்கிற புத்தகத்தை படிச்சு பாருங்க சார். முதல்ல நான் சொல்றதை நம்ப வேண்டாம் சார். எப்படி இந்த திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எல்லாம் மோசமா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு புரிய வரும். அவங்க தூண்டி வர்றதை கேட்டு நீங்க செய்யறீங்க. அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களோட சகோதரனா உங்களோட நண்பனா ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க எத்தனையோ போஸ்டர் விட்டுறீங்களே, கோ பேக் மோடின்னு சொல்லி ஒப்பற்ற உலக தலைவர் பாரத நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராகவே போஸ்டர் விட்டுருந்தீங்களே. ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரன் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில இருக்கக்கூடிய ஒரு தொண்டை, பிஜேபி தொண்டை, அந்த நோட்டீஸை நாங்க கிழிச்சிருக்கிறோமா? உங்களுக்கான கருத்து சுதந்திரம் இருக்குன்னு நாங்க ஸ்ட்ராங்கா நம்புறோம். ஏன்னா அம்பேத்கரை நம்புறோம், அரசியலமைப்பு சட்டத்தை நம்புறோம். நீங்களும் இப்படித்தானே நம்பணும். நாம நம்மளோட கோரிக்கையை, நம்மளோட கேள்விகளை, நம்மளோட விமர்சனத்தை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துவோம், போஸ்டர் ஒட்டுவோம். நான் எப்படி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில இருக்கக்கூடிய ஏழு வட்டத்திலே ஒட்டணும்னா நீங்களும் ஒட்டுங்க. நான் யார் இந்த சார்னா போலீஸ் வந்துட்டு நடவடிக்கை எடுக்கும், விசாரணை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. எத்தனையோ இடத்துல வந்துட்டு வேற வேற பேரை வச்சுக்கிட்டு தலைவர் அண்ணாமலை அவர்கள் சாட்டையில அடிச்சுக்கிற மாதிரி அந்த படத்தை போட்டு போஸ்டர் ஒட்டி விமர்சனம் பண்றாங்களே, நாங்க கிழிச்சிருக்கிறோமா? ஏடிஎம்கே காரங்க கூட இந்த போஸ்டரை கிழிச்சிருக்கிறாங்க, பிஜேபி காரங்க கிழிக்கலையே. அப்புறம் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? ஒரு ஜனநாயக நாட்டுல அந்த உரிமை இல்லையா? பத்தாண்டுகள் நீங்க எதிர்கட்சியா இருந்தீங்களே, இப்ப உங்களை வந்துட்டு அதிமுக அப்படி அடக்கி அடக்கி வச்சிருந்தா, உங்களுக்கு அடிப்படை உரிமையை மறுத்திருந்தா நீங்க சும்மா இருந்திருப்பீங்களா? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லா தொகுதியிலும் டிஎம்கேக்கு டெபாசிட் தான் போக போகுது. அப்ப கண்டிப்பா ஆட்சியை விட்டு போயிடுவீங்க. அப்ப உங்களுக்கு எதிராக இந்த மாதிரிலாம் நடந்தா நீங்க ஒத்துப்பீங்களா? திமுக சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, கவுன்சிலர்களே, நிர்வாகிகளே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திமுக மேலிடம் சொல்றதை அப்படியே கேட்காதீங்க. இன்னைக்கு ஏதாச்சும் அவங்க நாலு காசு கொடுத்து நாலு பதவி ஆசை காமிச்சு உங்களை தூண்டி விட்டு இந்த மாதிரி பண்ண சொல்லுவாங்க. நாளைக்கு ஆட்சியை விட்டு போன போற அவங்க சேஃபா இருப்பாங்க. கீழே இருக்கக்கூடிய நம்ம மாதிரி தொண்டர்கள் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. இதான் திமுகவோட வரலாறு. கண்ணதாசன் திமுகவுக்காக எவ்வளவு உழைச்சாரு, அவரையே தூக்கி போட்டாங்க. ஈவி கே சம்பத்தை தூக்கி போட்டாங்க. திமுகவோட முக்கிய தலைவர்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க. இன்னைக்கு உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய வைகோ அவர்களைய வெளியேத்துனாங்க. இன்னைக்கு அவர் வேற வழி இல்லாம அவரும் மானம் கெட்டு போய் மறுபடியும் இங்கே வந்து கிடக்கிறார். அதனால திமுக நிர்வாகிகளே, கவுன்சிலர்களே, தொண்டர்களே, தயவு செய்து நீங்க கொஞ்சம் உங்களோட சிந்தனையை பயன்படுத்துங்க. தெளிவான சிந்தனையை வச்சு தெளிவா செயல்படுங்க. அவங்க சொல்றாங்கிறதுக்காக நீங்களும் சட்டவிரோதமா இந்த மாதிரிலாம் கிழிக்காதீங்க. இது முதல் முறை இல்லை. ஏற்கனவே சனாதன இந்து தர்மத்தை நான் ஒழிப்பேன் அழிப்பேன்னு சொல்லி உதயநிதி அவர்களை பேசும் பொழுது இதே வீர திருநாவுக்கரசு நமது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியிலேயே போஸ்டர் ஒட்டுன.
உங்களோட பூட்டன் ஈவே ராமசாமி அவர்களால் ஒழிக்க முடியாத சனாதன இந்து தர்மத்தை, உங்களது பாட்டன் கருணாநிதி அவர்களால் ஒழிக்க முடியாத அழிக்க முடியாத சனாதன இந்து தர்மத்தை, உங்க அப்பா மு க ஸ்டாலின் அவர்களால் ஒழிக்க முடியாத இந்து தர்மத்தை மிஸ்டர் உதயநிதி உங்களாலும் ஒழிக்க முடியாது. உங்களை போன்ற எந்த ஆசாமியாலும் ஒழிக்க முடியாது. ஒப்பற்ற சனாதன தர்மம் என்னாலும் நிலைத்து நிற்கும், நீடித்து நிற்கும் சொல்லி நான் போஸ்டர் ஓட்டினேன். அதையும் கிழிச்சிங்க. என்ன தப்பு? பல்லாயிரம் வருடங்களாக இந்த பாரத நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் ஒப்பற்ற சனாதன இந்து தர்மத்தை கடைபிடித்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட கல சனாதன இந்து தர்மத்தை ஒழிப்பேன் அழிப்பேன்னு நீங்க சொல்லலாம். அதை உங்களால பண்ண முடியாதுன்னு சொல்லி பிஜேபி காரன் சொல்லக்கூடாதா? தமிழகத்தை சார்ந்த ஒரு தமிழை நான் சொல்லக்கூடாதா? சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியை சார்ந்த வீர திருநாவுக்கரசு சொல்லக்கூடாதா? அதுக்கு உரிமை இல்லையா? அந்த போஸ்டர்ஸ் எல்லாத்தையும் இப்படிதான் கழிச்சிங்க. என்ன நியாயம் இது? கருத்து சுதந்திரத்தை நசுக்குகிறது திமுக. இந்திய அரசமைப்பு சட்டம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய, ஒரு தனி மனிதனுக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த கருத்து சுதந்திரத்தை தடுப்பது சட்ட விரோதம், சர்வாதிகாரம். இதனை வன்மையாக கண்டிக்கிறேன்.